வணக்கம், நான் உங்கள் முத்துக்குமாரி. இந்த வீடியோவில் நாம் kanni ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதில் ஆல்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை கண்டிப்பாக கொடுத்துக்கோங்க. ஸோ that நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ப்ராப்பராக நோட்டிஃபை ஆகும். ஸோ தேவகுரு பிரகஸ்பதி லார்ஜஸ்ட் பிளானட்னு சொல்லக்கூடிய குருவுடைய பயிற்சி மே 1ஆம் தேதி நடக்க போகுது இல்லையா? அந்த குரு பயிற்சி எப்படிப்பட்ட ஒரு நல்ல பலன்களை உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வரப்போகுது, எது எதுலலாம் நம்ம கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ அந்த வகையில் kanni ராசிக்கு இவ்வளோ நாள் 8ஆம் இடத்துல அஷ்டம குருவாக இருந்த குரு இப்போ 9ஆம் இடத்துக்கு வராரு. ஸோ அஷ்டம குருவாக குரு இருக்கும்போது நமக்கு எப்படி இருந்ததுன்னா நிறைய தயக்கம் இருந்தது, செல்ஃப் டவுட் ரொம்ப இருந்தது, நிறைய இன்செக்யூரிட்டி இருந்தது. முடிஞ்சாலும் இதை பண்ணலாமா வேண்டாமா, பண்ணால் ஏதாவது பிரச்சனை ஆயிருமா ஃப்யூச்சரில், சில பேர் அமானுஷ்யம், பிளாக் மேஜிக் இந்த மாதிரிலாம் விஷயம் எனக்கு நடந்திருக்கான்லாம் நினச்சி பயப்பட ஆரம்பித்தாங்க. kanni rasi கிளைண்ட்ஸ் எனக்கு நிறைய பேர் கேட்ட விஷயம் அதுதான். எனக்கு நிறைய நெகட்டிவாக ஃபீல் ஆகுது, என்னுடைய ரொட்டீனை கூட என்னால் ஃபாலோ பண்ண முடியல, இதுக்கெலாம் என்ன ரீசனாக இருக்கும் மேம் இப்படிங்கிறது தான் கொஷின்ஸ். பொதுவாகவே 8th ஹவுஸில் குரு வந்து இருக்கும்போது 8th house அப்படிங்கிறது டார்க் சீக்ரெட்ஸ், அதாவது நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயங்கள்னு சொல்லுவோம். ஸோ அதன் மூலமாக ஒரு அசட்டு நம்பிக்கையை கொடுத்த ஒரு மன அழுத்தத்தை தான் குரு அங்கேருந்து கொடுத்துட்டு இருந்தார். அதே மாதிரி தைரிய குறைபாடு, அஷ்டம சனி வந்துட்டாலே தைரியம் குறைஞ்சிரும், ரொம்ப லோவாக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஏதோ ஒரு விஷயம் நம்மளால் முடியும்னாலுமே செல்ஃப் டவுட் நிறையா வந்து வேண்டாம் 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 வேண்டாம்னு நம்மளே நம்ம ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்க வச்சிரும் இந்த 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அஷ்டம குரு. ஸோ அந்த குரு 9ஆம் இடத்துக்கு மாறுறது ரொம்ப எக்ஸலண்ட்டான பெனிஃபிட்டை நமக்கு கொடுக்க போகுது. ஏன்னா இப்படி ரெண்டு ஷோல்டர்லேயும் ஏற்றி வச்சுட்டு இருந்த பாரத்தை இறக்கி நம்ம வைக்கிறோம் பேசிக்காக. இதுதான் இப்போ நடக்க போகுது. அப்போ தைரியம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக போகுது. செல்ஃப் டவுட்லாம் இல்லாமல் நம்மளாக எந்திரிச்சு ஓட போகிறோம். ஸோ இது ரொம்ப ஒரு பெரிய நல்ல விஷயம் இல்லையா? அதே மாதிரி 9th ஹவுஸ்க்கு குரு வரும்போது எதையுமே சுலபமாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு டெண்டன்சியை கொடுக்கும். சுற்றி வளைக்காமல், 1க்கு 100 தடவை இழுக்காமல் டக்குன்னு ஒரு ஸ்ட்ரைட் லைனில் போய் ஒரு விஷயத்தை வந்து நம்ம அடையக்கூடிய ஒரு டெண்டன்சியை கொடுக்கக்கூடியது வந்து அந்த 9th house. அதே மாதிரி பித்துர் பாவகம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ கிட்டத்தட்ட போன ஜென்மங்களில் முற்பிறவிகளில் உங்கள் அப்பா அப்பா வழி சொந்தங்களில் ஏதாவது ஒரு தோஷமோ சாபமோ பண்ணியிருந்தாலும் அதை வந்து அந்த 9, 10 அப்படிங்கிறது தர்ம கர்மஸ்தானம்னு சொல்கிறதுனால இந்த குரு 9ஆம் இடத்துக்கு போகும்போது அது என்னன்னே நமக்கு தெரியலனாலும் நம்ம எதேச்சியாக ஒரு நல்லது செஞ்சு அந்த சாபத்துலேருந்து ஒரு விமோசனம் கிடச்சிக்கக்கூடிய ஒரு பெனிஃபிட்டையும் இந்த பிளேஸ் ஆக்சுவலி ஆக்டிவேட் பண்ணுங்கிறது தான் உண்மை. நமக்கு அந்த விஷயம்லாம் தெரியாது, எல்டர்ஸில் என்ன நடந்தது, ஆன்சஸ்டர்கிட்ட என்ன நடந்ததுன்னு தெரியாது. பட் குரு 9ல் இருக்கும்போது நிறைய தான தர்மம் பண்ணுறதுக்கான ஒரு இன்டென்ஷனை கொடுப்பாரு. அப்படி வரும்போது தயவு செஞ்சு யோசிக்காமல் பண்ணுங்கள். அது உங்கள் முன்னோர்கள் சாபத்துலேருந்து கூட உங்களை வெளியில் கொண்டு வரும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லானது தான் இந்த 9th ஹவுஸில் இருக்கக்கூடிய குரு பயிற்சி.
சரி, இந்த குருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான ரேடியோ வேவ்ஸ் உள்ள பிளானட் அப்படிங்கிறதெல்லாம் சயின்ஸ் சொல்லுது. அப்போ அதை தான் ஜோதிடமும் வந்து குரு பார்க்க கோடி குற்றம் நீங்கும்னு சொல்லுது. அப்போ குரு பார்வைக்கான பலன்கள் வந்து என்னென்ன? So Guru first of all ராசியை பார்க்குறாரு. ராசி அப்படிங்கிறது யார்? செல்ஃப். உங்களை வந்து ஒரு மாபெரும் சுபகிரகம் பார்க்கும்போது ரொம்ப நாள் மெடிடேஷன்லேயே இருக்கக்கூடிய ஒருத்தரை வந்து கண் முழிச்சு நம்மளை பார்த்தாங்கன்னா அந்த ஆரா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்னு சொல்லுவோம். ஸோ அதே மாதிரி planet of wisdom and meditation யாருன்னா குரு. ஸோ அவருடைய பார்வை உங்கள் மேலே விழும்போது ஒரு புத்துணர்ச்சி, ஒரு உத்வேகம், நிறைய சோம்பேறித்தனம் இருந்தது, ப்ரொகாஸ்டினேஷன் டெண்டன்சி அதிகமாக இருந்தவங்க எல்லாருமே எல்லாத்தையும் ஒத்தி வச்சுட்டு ப்ராப்பராக பிளான் பண்ணி ஸ்கெடியூல் பண்ணி லைஃப்பை கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான குரு பயிற்சி வந்து இந்த குரு பயிற்சி. நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனை, பாசிட்டிவான விஷயங்கள், நிறைய பேர் அஃபர்மேஷன்ஸ் எழுதுறது, மெடிடேஷன் பண்ணுறது, இந்த மாதிரி ஹேபிட்ஸ்குள்ளே கூட போவீங்க. நிறைய ஸ்பிரிச்சுவல் தாட்ஸை வந்து கொடுக்கும். பொதுவாகவே குரு வந்து ரிஷபத்துக்கு வரும்போது ஸ்பிரிச்சுவல் தாட்ஸை நிறைய கொடுக்கும், ப்ராஃபிட்டை நல்லா கொடுக்கும். இது மேக்ஸிமம் எல்லா ராசிக்கும் நடக்கும். ஸோ கன்னிக்கு வந்து அது ரொம்ப ஸ்ட்ராங்காகவே நடக்க போகுது. ஏன்னா குருவுடைய பார்வை வந்து லக்னத்திலே இருக்குது. ஸோ நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சக்ஸஸ் ஆகும் பேசிக்காக, இதுதாங்க. அதே மாதிரி மூணாம் இடத்தை குரு பார்க்கறதுனால தைரியம், வீரியம் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ ஃபார் அ சேயிங், இப்போ 2 குழந்தை இருக்குது, எனக்கு மூணாவதாகவும் ஒரு குழந்தை வேணும்னு சில பேருக்கு ஆசை இருக்கும். அதுக்கு கூட பாசிபிலிட்டி இருக்குது. ஏன்னா வீரியஸ்தானம் வந்து ஆக்டிவேட் ஆகிறதுனால. அதேமாதிரி சில பேர் லேட் மேரேஜ் பண்ணியிருப்பாங்க. ஒரு மென்னாக இருக்கட்டும், ஒரு விமனாக இருக்கட்டும், ரொம்ப லேட் மேரேஜ் பண்ணியிருக்கும்போது அந்த ஹார்மோனல் இம்பேலன்சஸ் ஆகலாம், ஹார்மோனல் ப்ராப்ளம்ஸ் வரலாம். ஒன்று டாக்டர்கிட்ட போய் அவங்க பார்த்து பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். சில பேர் டாக்டர்கிட்டே போகாமல் எனக்கு வயசாயிடுச்சு, எனக்கு குழந்தை பிறக்குமாங்கிற டவுட்டில் இருப்பாங்க. ஸோ இந்த வீரியஸ்தானத்தை குரு பார்க்கும்போது அந்த ஹார்மோனல் இம்பேலன்சஸ் எல்லாமே சரியாகி ஒன்று இயற்கையாகவே உங்களுக்கு நல்லாயிருக்கும், அல்லது பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்து அதை சரி பண்ணிக்க முடியும். ஸோ வீரியஸ்தானம் ஆக்டிவேட் ஆச்சு அப்படின்னாலும் எத்தனை வயசில் உள்ளவங்களுக்குனாலும் குழந்தை பிறக்கக்கூடிய ஒரு யோகத்தை இந்த குரு கொடுப்பாரு. ஸோ மேக்ஸிமம் நான் ரொம்ப ஏஜ்டுன்னு சொல்லலை, ஓரளவுக்கு ஒரு 35-40 வயசில் கூட சில பேருக்கு கல்யாணம் ஆகக்கூடிய ஒரு பிராப்தம்ங்கிறது இருக்குது இல்லையா? ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்கு குழந்தைய பற்றின ஒரு டவுட் இருக்கும் பட்சத்தில் அந்த டவுட் ரெக்டிஃபை ஆகி குழந்தை பாக்கியத்தை அவங்களும் அனுபவிக்கக்கூடிய ஒரு அனுகூலமான குரு பயிற்சி இந்த குரு பயிற்சி. அதில் எந்த மாற்றமுமே இல்லை. ஆல்ரெடி வீரியஸ்தானத்தையும் பார்த்து புத்திரஸ்தானத்தையும் குரு பார்த்துட்டார் இல்லையா? அப்போ நம்ம இங்கே சொன்ன பலனே நீங்கள் அங்கேயும் வந்துருச்சு பாருங்கள். புத்திரஸ்தானத்தை குரு பார்க்கும்போது சைல்டு பர்த் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆக்டிவேட் ஆயிடுச்சு. நல்ல குழந்தைகள் பிறப்பாங்க. எனக்கு இந்த குழந்தை வேணும்னு ஆசை இருக்கும், அந்த குழந்தை பிறந்துடும். ஸோ அதே மாதிரி 5 அப்படிங்கிறது ரிலேஷன்ஷிப். லவ் ரிலேஷன்ஷிப்பில் அஷ்டம குருவில் கண்டிப்பாக ப்ராப்ளம்ஸ் இருந்திருக்கும். நம்ம மேலே தப்பே இருந்திருக்காது, ஆனால் நம்ம தேவையில்லாத பிரச்சனைக்குள்ளே போய் மாட்டியிருப்போம். தப்பான நபரை சூஸ் பண்ணி அவங்க பின்னாடி ஓடி நம்ம எனர்ஜியை நம்ம நிறைய வேஸ்ட் பண்ணியிருப்போம். ஸோ அந்த மாதிரியான ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் ரெக்டிஃபை ஆகி ரொம்ப ஃப்ரூட்ஃபுல்லான நல்ல ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் வந்து அனுபவிக்க முடியும். எப்போனா இந்த 5 மேலே குருவுடைய பார்வை படும்போது. அதே மாதிரி உங்களுக்குன்னு சில ஆசைகள் இருக்கும், டிசைர்ஸ் இருக்கும், அதுவுமே எல்லாமே கம்ப்ளீட்டாக ஃபுல்ஃபில் ஆகக்கூடிய ஒரு நல்ல ஜூபிட்டர் டிரான்சிட் தான் இந்த ஜூபிட்டர் டிரான்சிட். ஸோ ஓவராலாக பார்க்கும்போது 9th house ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால பூர்வீகம், பூர்வ புண்ணியம் இந்த மாதிரியான விஷயங்களில் லாபம் இருக்குது. காதல் அப்படிங்கிறது நல்லா இருக்க போது, குழந்தை பிறப்பு அப்படிங்கிறது நல்லா இருக்க போது, தேர்ட் ஹவுஸ் அப்படிங்கிறதுனால அந்த வீரியஸ்தானம் அப்படிங்கிறது ரொம்ப நல்லாயிருக்கு. ஆனால் சில சமயம் அசட்டுத்தனமான துணிச்சலையும் குரு கொடுப்பாரு. ஏன்னா ரொம்ப பளபளன்னு ஆகுது இல்லையா அந்த இடம். ஏன்னா ஆல்ரெடி சுக்கிரனோட செவ்வாயோட வீடு, செவ்வாய்ங்கிறவர் வந்து ஸ்பீடாக யோசிக்க வைக்கக்கூடிய ஒரு கிரகம். ஸோ நிதானம் இல்லாமல் யோசித்து சில சமயம் அசட்டுத்தனமான எடுக்கக்கூடிய முடிவுகள்னால பிரச்சனை வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. தைரியம் நல்லது, அசாத்திய துணிச்சல் எப்போவுமே நல்லது கிடையாது. இந்த ரெண்டுக்குள்ள வித்தியாசம் kanni ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சியில் கண்டிப்பாக தெரியணும். ஓவராலாக பார்க்கும்போது ரொம்பவே பாசிட்டிவான ராசி தான். Too positive, very positive, way பாசிட்டிவ்னு சொல்லலாம். அந்தளவுக்கு ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய ராசி தான் kanni rasi. ஒரு சின்ன ரெமடி என்னென்னா, ஊனமுற்றவர்கள் இருப்பாங்க, ஹேண்டிகேப்டு இருப்பாங்க. அப்படி முடியாமல் அதுலேயுமே அடுத்தவங்கள்ட்ட யாசகம் கேட்டு அவங்க தன்னோட வாழ்க்கையை ஜீவனத்தை ஓட்டுறவங்கெல்லாம் இருக்கிறாங்கன்னா, கால் ஊனமானவங்களுக்கு தயிர் சாதம் வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இத்தனை தடவை பண்ணுங்கன்னு நான் சொல்ல மாட்டேன், உங்கள் மனசுப்படி நீங்கள் பண்ணுங்கள். ஸோ இது வந்து ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு நல்ல ரெமடிங்க. ஸோ இவ்வளோ நேரம் நம்ம பார்த்துட்டு இருந்தது வந்து வெறும் ஜென்ரல் ப்ரெடிக்ஷன்ஸ் தான். உங்களுடைய ஜாதகம் அப்படிங்கிறது உங்களுடைய கைரேகை மாதிரி. எப்படி கைரேகைங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் யூனிக்கோ, அதே மாதிரி நம்மளுடைய ஜாதகம் அப்படிங்கிறது ரொம்ப யூனிக்கான ஒரு விஷயம். அந்த ஜாதகத்தை வச்சு தான் உங்கள் லைஃப்பில் என்ன நடந்துட்டுருக்குங்கிறத நம்மளால் துல்லியமாக ப்ரெடிக்ட் பண்ண முடியும். அந்த ப்ரெடிக்ஷனுக்கு கீழே கொடுத்துருக்க என் நம்பரில் நீங்கள் கால் பண்ணி என்னோடய அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிக்கலாம். நான் ரொம்ப சிம்பிளான லைஃப் ஸ்டைல் ரெமடிஸ் தான் சஜஸ்ட் பண்ணுவேன். ஸோ அதை ஃபாலோ பண்ணி பெனிஃபிட் ஆனவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அந்த லைன்லேயுமே வந்து நீங்கள் அலைன் ஆகணும், நீங்களும் அந்த மாதிரி பெனிஃபிட் ஆகணும்னு நான் மனசார வாழ்த்திக்கிறேன். All the very best kanni. நன்றி, வணக்கம்.